பிரான்ஸ் மக்களுக்கு அச்சுறுத்தலாக மாறியுள்ள சுவாச நோய் தொற்று நோய்கள், சுகாதார பிரிவு எச்சரிக்கை. பிரான்சில் கொரோனா தொற்றுடன் இணையான சுவாச நோய்கள் அதிகரித்து வருவதாக லியோன் பல்கலைக்கழக மருத்துவமனையின் பேராசிரியர் தெரிவித்துள்ளார். பிரான்சில் அண்மை காலமாக கொரோனா தொற்றாளர்களின் எண்ணிக்கையில் பாரிய அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளதாக சுகாதார அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் தற்போதைய சுகாதார நெருக்கடி குறித்து பேராசிரியர் பல தகவல்களை வெளியிட்டுள்ளார். கோவிட் அறிகுறிகள் இருக்கும் வரை ஒருவர் கொரோனா தொற்றிலிருந்து தப்பிக்க முடியாது என்றும் இனி அதனை நிராகரிக்க முடியாது எனவும் லியோன் பல்கலைக்கழக மருத்துவமனையின் பேராசிரியர் தெரிவித்துள்ளார். நாம் மீண்டும் ஒரு பெரிய தொற்று நோயை எதிர்கொள்கின்றோம் என்று இது அர்த்தப்படுத்தப்படுவதில்லை. ஆனால் கொரோனா அறிகுறிகள் அதிகரித்து வருகின்றன. எனவே இன்று உங்களுக்கு சுவாச நோய் தொற்றின் அறிகுறிகள் இருந்தால் அது கொரோனா வைரஸாக இருக்கலாம் என அவர் குறிப்பிட்டார். மேலும் மூச்சுக்குழாய் அழற்சி மற்றும் இன்ஃபுளுன்சா வைரஸின் அறிகுறிகள் நிலையாக இருப்பதாகவும் கிட்டத்தட்ட எல்லா வயதினரிடமும் அதிகரிப்பதில்லை என்ற போதிலும் அவதானமாக இருக்க வேண்டும் என அவர் குறிப்பிட்டார். கொரோனாவுக்கு மேலதிகமாக 15 வயதுக்கு உட்பட்டவர்களுக்கு காய்ச்சல் வாரத்திற்கு 16% அதிகரித்துள்ளது. இது முந்தைய ஆண்டுகளை விட அதிகம் என்று குறிப்பிடப்படுகிறது. சமீபத்திய வாரங்கள் மற்றும் மாதங்களில் பெரிய கூட்டங்கள், பாரிஸில் நடைபெற்ற டெய்லர் ஸ்விஃப்ட் இசை நிகழ்ச்சிகள் கொரோனா கொத்தணிகளை ஏற்படுத்த காரணமாகியுள்ளது. மேலும் இளைஞர்களிடையே வழக்கத்தை விட அதிகமான தொற்றுக்கள் பரவி இருக்கலாம் என சுகாதார பிரிவினர் அச்சம் வெளியிட்டுள்ளனர். பிரான்சில் கடந்த 11ஆம் தேதி வெளியான புதிய தரவுகளுக்கு அமைய கடந்த 8 வாரங்களாக அதிகரித்து வருவதாக சுகாதார அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ஜூன் 3 தொடக்கம் 10ஆம் தேதி வாரத்தில் 1500க்கும் மேற்பட்ட தொற்றாளர்கள் பதிவாகியுள்ளனர். வாரத்திற்கு வாரம் 51% உயர்வு ஏற்பட்டுள்ளது. கொரோனா தொற்றினால் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையின் அவசர சிகிச்சை பிரிவுகளில் அனுமதிக்கப்படும் தொற்றாளர்களின் எண்ணிக்கை 52% அதிகரித்துள்ளது.